திருமணத்திற்கே வரன் தேடும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் நம்ம Vinaayaga Matrimony சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவுகளை பற்றி பார்ப்போம்.
மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா மல்லிகா. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி நாலு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஆசாரி உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு சொந்தமாக இவங்க வந்துட்டு கேட்ரிங் பிஸ்னஸ் வந்துட்டு முன்னெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மூலியமாக இவங்களுக்கு தன்னுடைய குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கிறதாவே சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவருக்கும் இவங்களுக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக இருந்ததுனால இவங்க சட்டப்பூர்வமாக பிரிஞ்சு விவாகரத்து வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்னைக்கு முதல் கணவர் வந்துட்டு அதிகமாக குடிபோதைக்கு அடிமையாகி குடிப்பழக்கத்தில் இருந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனை வந்ததுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிற கணவர்னாச்சும் குடிப்பழக்கம் இல்லாத, வசதி குறைவாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, ஆனால் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல துணை தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு நிலம்ட்டு எல்லா வசதியுமே தனக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்துட்டு கரூர் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு மறுவாழ்வு கொடுக்க போகிறவருக்கு வந்துட்டு மா மா பொண்ணு வீட்டு சைட்லேருந்து மாப்பிள்ளைக்கு ஒரு அஞ்சு அஞ்சு பவுன் வந்துட்டு போடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. பெண் வீட்டார் சைட்லேருந்து அவங்க இருபது பவுன் வந்துட்டு சேர்த்து வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளைக்கு வந்துட்டு ஒரு டூ வீலர் வாங்கி கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டு பேசி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயில் எல்லாத்தையுமே சென்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களே உங்களுடைய மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சங்கீதா. இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ஆறு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கள்ளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கன்னி ராசி, அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு பேங்க்கில் வந்துட்டு கவர்மெண்ட் பேங்க்கில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு தன்னுடைய கணவரை இழந்துட்டு விடோவா வீட்டில் வந்துட்டு ரொம்ப நாளாக வேலைக்கு போகாமல் இருந்ததுனால தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய குழந்தைக்காகனாச்சும் நம்ம மறுபடியும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்போ ஒரு ரெண்டரை வருஷமாக தான் பேங்க்குக்கு வந்துட்டு ஒர்க் பண்ண ஒர்க்குக்கு போயிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தன்னுடைய மறுவாழ்வுக்கு ஒரு நல்ல ஒரு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத வசதி குறைவான ஒரு ஏழை மணமகனாக இருந்தாலும் பரவாயில்ல, தன்னை ஏற்றுக்கிட்டு தான் கூட சந்தோஷமாக தன்னுடைய குழந்தை கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்துட்டு விழுப்புரம் பகுதியில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மொபைல் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஒரு இமெயில் ஐடிக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களே தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.